உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம்னு உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக, ஜீவனம் ரிலேட்டடாக நல்ல ஒரு மாற்றங்களை, புதுமைகளை புகுத்தும். சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையிலேயே இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு வேலையை ட்ராப் பண்ணிட்டு பிஸ்னஸுக்கு வந்துடுவாங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்ட காரியங்கள் அனைத்தும், அந்த தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். கொஞ்சம் முன்ன பின்ன அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் அந்த ஹெல்ப்லாம் கிடச்சி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை முடிச்சிருவீங்க. உங்கள் முயற்சிகளில் இருந்த தடையெல்லாம் விலகிடும். சகோதர சகோதரி உறவுகளுக்கிடையே, உடன் பிறந்த சக உதர உதரிகளிடையே இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள், சொத்து பிரச்சனைகள், ஏதோ ஒரு பிரச்சனைகள், அதெல்லாம் அப்படியே தீர்வு பெற்று சுமூகத்தன்மையை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இந்த காலகட்டம் பெரும் முதலீடுகளை தூக்கி உள்ள போடுகின்ற பொழுது அந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டுகின்ற அமைப்பு இல்லை. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு ஐம்பது அறுபது சதமானம் உங்களுக்கு நன்மையான அமைப்பில் இருக்கு. ஆனா பெரும் வளர்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால தொழில் ஓடும், வேலை இருக்கும், வருமானம் இருக்கும். ஆனா பெரிய முதலீடுகளை தூக்கி உள்ள வைப்பதை தவிர்க்கின்றது ஏற்றம் தரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இன்னை என்னுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கின்றன. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள், வருட கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் மே மாதம் பெயர்ச்சி நடைபெறுகின்றதுங்க பதினெட்டாம் தேதி. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தற்பொழுது இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து நகர்ந்து கும்ப ராசிக்குள்ளாகவும், கன்னி ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து மேல் நோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ரெண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும், ஏன்னா எப்பவுமே இந்த ரெண்டு கிரகமும் நேர் எதிராக தான் இருப்பாங்க நூற்றி எண்பது டிகிரியில. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாதிரியான இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல், நம்ம பார்க்கிறது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த பலம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம், அதுக்கு மேல அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பலனை மட்டுமே வைத்து கால் வைக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒரு தெளிவுக்கு வருவது நல்லது. சரிங்களா? ஆக இந்த பலன் ஒரு பத்து சதமானம் தான். ஆக அன்பு நண்பர்களே, அதற்குட்பட்டு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனம், என்ன செய்யலாம், வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம், mithuna rasi நேயர்களை, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே பத்தாம் இடம் நான்கு பத்து அச்சில் இருந்த ராகு கேதுக்கள் தற்பொழுது மூன்று ஒன்பது அச்சுக்கள்ல அமைகிறாங்க. அதாவது ஒன்பதாம் இடத்திலே ராகு பகவானும் மூன்றாம் இடத்திலே கேது பகவானும் உங்களுக்கு அமர்கின்றார்கள். இந்த மூன்றாம் இடத்திலே கேது அமர்தல் என்பது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஏற்கனவே நடைபெற்ற சனியின் பெயர்ச்சியும் உங்களுக்கு ஓரளவு நல்ல அமைப்புகளே இருக்கு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா முதல் அமைப்பாக என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்க, ஒன்றும் பெருசாக நமக்கு செட் ஆகி வரல, இந்த வேலையிலேருந்து வேற வேலைக்கு மாறலாம்னு இருக்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த உத்தியோக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் மாற்றம் பெறலாம். அல்லது ஏற்கனவே ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கின்றேன், அந்த தொழிலிருந்து வேறு தொழிலுக்கு நான் மாற்றம் பெறலாம் என்று இருக்கின்றேன், அவர்களுக்கு அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம்னு உங்க பிஸ்னஸ் ரிலேட்டடாக, ஜீவனம் ரிலேட்டடாக நல்ல ஒரு மாற்றங்களை, புதுமைகளை புகுத்தும். சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையிலேயே இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு வேலையை ட்ராப் பண்ணிட்டு பிஸ்னஸுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரியான சில வேலை அமைப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உத்தியோக அமைப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக வெளிநாடு முயற்சிகள் யாரேனும் எடுத்துக்கொண்டிருக்கீங்க, பூர்வீகத்தை விட்டு வெளியில போகிறதுக்கு அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கீங்க, அது படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். அந்த வெளிநாடு அல்லது சொந்த ஊரை விட்டு தொலைதூர பயணங்களுக்கு, வெளிமாநில பயணங்கள், அந்த மாதிரி தூர தொலைதூர பயணங்களை செய்வதற்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பான அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற காலகட்டம். அதேபோல் உங்களுடைய முயற்சிகளுக்கு சிலரின் உறுதுணை அமைப்புகள், அதாவது உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. எதிர்பார்த்த இடங்களிலிருந்தும் எதிர்பாராத சில நேரங்களில் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் மிதுன ராசினியர்களுக்கு உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்ட காரியங்கள் அனைத்தும் அந்த தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். கொஞ்சம் முன்ன பின்ன அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் அந்த ஹெல்ப்லாம் கிடச்சி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை முடிச்சிருவீங்க. உங்கள் முயற்சிகளில் இருந்த தடையெல்லாம் விலகிடும். நீண்ட நாளாக இதை செய்யணும், ஆனால் எனக்கு பயமாக இருக்குது, அதை அவர்கிட்ட சொல்லணும், ஆனால் பயமாக இருக்குது, இந்த வேலையை பண்ணணும், ஆனால் கொஞ்சம் தாமதமும் தடைகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருந்த அந்த காரிய தடைகள் அனைத்தும் விலகும்.
அதேபோல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக குறைந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஆகச்சிறந்ததொரு நற்காலகட்டம் இக்காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, படிப்பிள்ளைங்க அப்படியே பிள்ளைகள்லாம் கொஞ்சம் டல்லாக இருந்திருப்பாங்க. லாஸ்ட் ஒன்றரை வருஷம் நாலில் கேது அமர்ந்து தேவையில்லாமல் படிப்புலாம் ஒரு மந்தத்தையோ சிலருக்கு தடைகளையோ கூட டெம்பரரியாக கொடுத்துருக்கலாம். அந்த படிப்பிலிருந்து வந்த தடைகள், படிப்பிலிருந்து வந்த மந்த தன்மைகள் அனைத்தும் விலகும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஏதாவது சொத்து பத்து விற்கணும், நீண்ட நாள் முயற்சி, இந்த சொத்தை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், இந்த சொத்தை விற்றா அது தம்பிக்கு அதை முடிச்சு விட்டுருவேன், படிக்க வச்சுருவேன் அப்படின்னு ஏதாவது வச்சுக்கிட்டு இருப்பீங்களே, அந்த மாதிரியான உங்களுடைய அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகோதர சகோதரி உறவுகளுக்கிடையே, உடன் பிறந்த சக உதர உதரிகளிடையே இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள், சொத்து பிரச்சனைகள், ஏதோ ஒரு பிரச்சனைகள் அதெல்லாம் அப்படியே தீர்வு பெற்று சுமூகத்தன்மையை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அன்பர்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் எனதருமை அன்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஒரு சகோதரத்துவம் மேலோங்கக்கூடிய காலகட்டம். உறவுகளுக்கிடையே இருந்து வந்த, ஏன்னா கடந்த காலங்களில் உறவுகளுக்கிடையில நிறைய கசப்புணர்வுகள் ஏற்பட்டிருக்கும், சொத்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் கடந்து தற்பொழுது அந்த உறவுகளுக்கிடையே ஒரு சுமூகத்தன்மை எட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அடிக்கடி சில பயணங்கள், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள்லாம் போடுறதுக்கும் மிகச்சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக தொழில், வேலை, நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து உதவிகள், அடிக்கடி பயணங்கள், இவை அனைத்தும் சீரும் சிறப்புமாக கிடைக்கும். உயர்கல்விக்காக வெளிநாடு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தவர்களுக்கு கூட உயர்கல்வியில நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். தாயாரின் உடல்நிலையில் நிலவிக் கொண்டிருந்த சில சங்கடங்கள் அனைத்தும் விலகுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரிங்களா? இதெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொள்கை ரீதியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். இதாங்க சரி, அப்படிதாங்க, இப்படிதாங்க அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்படி கூட ஓகேவா தான் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு புதுமைகள் தங்கள் கொள்கைகளில் புகுத்தப்படுகின்ற அல்லது ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அமைகின்றது. சரிங்க, இதெல்லாம் நல்ல ஏற்றம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும்.
தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியத்திற்கு மிக மிக சிறப்பானது ஒரு நற்காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் நிலையிலிருந்து வந்த தொந்தரவுகள்லாம் குறைஞ்சு ஆரோக்கியம் மேம்படும். தாராளமாக மருத்துவம் பாருங்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக சைனிங் செய்யக்கூடிய, ஒப்பந்தங்கள் போடக்கூடிய அத்தனை அமைப்புகளிலிருந்தும் நல்ல ஏற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம். ஆக இதெல்லாம் ஒரு பக்கம் சிறப்புன்னு இருக்க, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தகப்பனாரோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அல்லது தகப்பனாரின் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். தேவையில்லாம ஊர் சுத்திரன் அடிக்கடி பயணங்களை பண்ணி தொழிலில் சின்ன சின்ன கேப்பை ஏற்படுத்தி கொஞ்சம் தொழில் கண்டினியூட்டியை குறைக்கலாம். அதனால வீண் பயணங்களை தவிர்த்து உபயோக பயணங்களை மட்டும் ஏற்றுக்கொள்வது நல்லது. தகப்பனாரினுடைய உடல் நிலையில கூடுதல் கவனம் செலுத்துவது மிக நல்லது. சரிங்களா? தொழில் செய்யுங்க, ஒரு லிமிட்டுக்குள்ள தொழிலை நகர்த்திக்கிறது நல்லது. பெரும் முதலீடுகளை தூக்கி உள்ள போட வேண்டாம். இந்த காலகட்டம் பெரும் முதலீடுகளை தூக்கி உள்ள போடுகின்ற பொழுது அந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டுகின்ற அமைப்பு இல்லை. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு ஐம்பது அறுபது சதமானம் உங்களுக்கு நன்மையான அமைப்புல இருக்கு. ஆனா பெரும் வளர்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால தொழில் ஓடும், வேலை இருக்கும், வருமானம் இருக்கும். ஆனா பெரிய முதலீடுகளை தூக்கி உள்ள வைப்பதை தவிர்க்கின்றது ஏற்றம் தரும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் பெறட்டும். இப்போ கவனமாக இருக்கணும்னு சொன்ன இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கின்றது மிக மிக நன்றாக இருக்கும். ஏன்னா இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் வரும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். வேற எங்கேயும் பெரிய அளவில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் இருந்து அந்த தொந்தரவுகள் கூட குறையும். மருத்துவம் சரியான மருத்துவர் இப்போது அடையாளம் காட்டப்படுவார். சரிங்களா? இதை தாண்டி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இறைவன் கால பைரவ பெருமானை வழிபாடு செய்வது சகல அமைப்புகளிலும் உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். சனிக்கிழமைகள்ல கால பைரவர் வழிபாடு செய்வது நல்ல மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.